உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொல்லுவோம். அது இப்போ மாறி மருந்துக்காக உணவு, உணவுக்காக மருந்துன்ற ஒரு இது மாறிடுச்சு. இப்போ அந்த காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். ஏன்னா இப்போ உள்ள காலத்தில் நிறைய உணவு முறையை மாறிடுச்சு. ஸோ இப்போ இந்த மாறி வர உணவு முறையினால இப்போ மக்களுக்கு அன்றாட எந்த பிரச்சனைகள் ரொம்ப பெருசாக இருக்குன்னு நினைக்கிறேன்?
முன்னாடி வந்து உணவு மாறுச்சுன்னா அது அஜீரணம் உண்டாக்கும், வயிற்றுப்போக்கு வரும்னு மட்டும்தான் நம்ம படித்தோம், பார்த்துருந்தோம். இன்றைய காலகட்டத்தில் உணவு மாறுச்சுன்னா வெறும் வயிற்றுப்போக்கு, வாந்தி இல்லைன்னா அஜீரணம் மட்டும் வராது. உணவு மாறுச்சுன்னா அது வந்து சர்க்கரை நோயை கொண்டு வரும், இரத்த கொதிப்பை கொண்டு வரும், மாரடைப்பை கொண்டு வரும். ஏன் இன்றைக்கி வரக்கூடிய பல புற்றுநோய்களுக்கு மாறுபட்ட இந்த மாதிரி ஒரு புதிய துரித குப்பை உணவுகள் தான் காரணமாக இருக்குது. அதனால் இப்போவும் வலியுறுத்தி சொல்லி வர்ற விஷயம், உணவு தான் மருந்து, உணவே மருந்து. உணவில் அக்கறையாக இருக்கணும். எந்த விதமான தவறான குப்பை உணவுகளுக்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறதான் மறுபடி மறுபடி நாங்கள் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்க சிஎம்இயில் கூட எல்லா மருத்துவர்கள்ட்டையும் உங்களுடைய நோயர்கள்ட்ட மருந்துகளை பரிந்துரைக்கிறதுக்கு இணையாக உணவை பற்றி பேசுங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக உணவில் அக்கறையின்மை உள்ள சமுதாயம் பல நோய்களை பார்க்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கி நிகழ்ச்சிகள் நடந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு வேளை உணவிலும் நாம் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு வேளை முன்னிறுத்தப்படக்கூடிய பரிந்துரைக்கப்படக்கூடிய உணவை எச்சரிக்கையோடு பார்த்து இது எனக்கானதா, பாதுகாப்பானதா, நாளைக்கு எனக்கு இது எந்த தொந்தரவும் வராதா அப்படிங்கிற ஒரு பார்வையோடு உணவை அணுக வேண்டும் என்பது ரொம்ப ரொம்ப காலத்தின் கட்டாயமான விஷயம்.
சார், இப்போ சார் சொல்லும்போது கூட சொல்லுவாங்க, அஞ்சரை பெட்டின்னும் போது மிளகு சீரகம் எல்லாமே இருக்குது. அதுவே வந்து ஒரு மெடிக்கல் கிட்டு மாதிரி அந்த காலத்தில். இப்போ நிறைய வீடுகளில் இப்போ அம்மாக்கள்லாம் ரசம் வைக்கணும்னா அந்த மிளகு சீரகம் எல்லாமே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ரசத்தில் தான் அந்த எல்லா இதுவும் இருக்கணும். ஆனால் இப்போ நிறைய வீடுகள் அந்த சார் சொன்ன மாதிரி அந்த இதுன்றதே மறந்து போச்சு, அஞ்சரை பெட்டின்றது. ஸோ இப்போ இன்னும் மக்களுக்கு இந்த சித்த மருத்துவம், ஏன்னா சித்தம்ன்றது ஆயுர்வேதா எல்லாமே எடுத்துக்கிட்டனால உண்ற சாப்பிட்ற தாவரங்கள், இந்த மூலிகை பொருட்கள் தான். ஸோ இதை பற்றின அவேர்னஸ் எந்த அளவுக்கு அதிகமாக வரணும்னு நினைக்கிறேன்.
மீண்டு வந்திருக்கு. இப்போ மறுபடியும் இப்போ நீங்கள் அந்த கேள்வி கேட்குறதுலேருந்தே அஞ்சரை பெட்டி பேசு பொருளாக இருக்குது. அஞ்சரை பெட்டி இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் அது ஒரு வாங்கி வைக்கக்கூடிய தன்மை வந்திருக்கு. சிறு குழந்தைகள், கல்லூரி மாணவ மாணவிகள் முதற்கொண்டு திருப்பி அதை நோக்கி நகர்ந்து கொண்டு வராங்க. அது ரொம்ப வரவேற்க தரக்கூடிய விஷயம்தான்.
அதே மாதிரி இப்போ குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட்ஸ் நிறையா கொடுக்குறாங்க குழந்தைங்களுக்கு. இப்போ ஜங்க் ஃபுட்ஸ்லாம் கொடுக்கக்கூடாது. நம்ம இந்த மாதிரி மூலிகை உணவு இப்போ நிறைய கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன கிராமிய உணவுகள், அந்த பாரம்பரிய உணவுகளை நம்ம திருவிழாக்கள் மூலமாக தான் கொண்டு வர்றோம். இன்னும் எந்த அளவுக்கு இந்த மாதிரி இந்த உணவுகள் தான் மருந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் அதிகப்படுத்தணும். அதை பெற்றோர்களுக்கு எந்த அளவுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன் குழந்தைங்களுக்கு?
இல்லை, அதாவது எது குதூகலம் எது கொண்டாட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு தெளிவு வரணும். எனக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் என் மனசில் இருக்குது, பொருளில் இல்லைங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரணும் அப்படின்னா, அப்படி வந்தால் தான் தன்னுடைய குழந்தை எதில் ஆர்ப்பரிக்கணும், எதில் ரொம்ப மகிழ்ந்து இருக்கணும் அப்படிங்கிற புரிதலை கடத்த முடியும். ஒரு குப்பை உணவுகளை வைத்து கொண்டாடுவதை வந்து குதூகலமாக அதை வாங்கி கொடுப்பதை ஒரு பெரிய மேதாவித்தனமாக எனக்கூடிய சமுதாயமாக கொஞ்சம் நாள் முன்னாடி இருந்துட்டோம். ஆனால் இப்போ மாறிட்டு வராங்க. இப்போவும் என்ன செய்யணும் அப்படின்னா, நீ கணக்கில் 100க்கு 100 வாங்கியிருக்கியா, உனக்கு அந்த பெரிய சாக்லேட் வாங்கி தரேன், நீ இது வாங்கி தரேன், நான் அந்த கடையில் பெரிய கடைக்கு கூட்டு போகிறேன் அப்படிங்கிற ஒரு மனோபாவத்தை மாற்றி நம்ம ஊர், நம்ம தாத்தா பாட்டி பெரியப்பா, நம்ம கிராமம், நம்ம ஊர் கொண்டாடின ஒரு விஷயம் இன்றைய அறிவியல் இதை வந்து மிகச்சிறப்பாக சொல்லியிருக்கு அப்படின்னு நம் மரபை பெருமிதமாக காட்டக்கூடிய ஒரு கற்பிதத்தை நம் குழந்தைகளுக்கு அடுத்த தலைமுறை கொண்டு வரணும். நம்ம திரும்ப திரும்ப சொன்னதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து கடலை மிட்டாயை பர்த்டேக்கு கொடுக்கலாங்கிறத ஒரு மனோபாவம் வந்திருக்கு, மாறி இருக்கு. பெரு நாட்களாக நான் சிறுபிள்ளையாக இருக்கிற காலத்தில் கடலை மிட்டாயை பர்த்டேக்கு கொடுக்கறத வந்து அவமானமாக பார்த்த நாட்கள் உண்டு. இன்றைக்கி பள்ளிகளில் கட்டாயமாகவும் எல்லா இடங்கள்லையும் நாங்கள் கடலை மிட்டாய் கொடுக்குறோங்கிற அளவுக்கு மாறி இருக்காங்க. இந்த மாற்றம் ஆமாம், இப்போ கம்பங்கூழ் வந்து அதை குடிக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் வந்திருக்கு.
வெயில் காலத்தில் கூழ் கூட அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க
இப்போ அந்த மாற்றம் மெல்ல மெல்ல ஒரு பயத்தின் காரணமாகவோ புரிதல் காரணமாகவோ அந்த மாற்றத்துக்கு வராங்க. ஆனால் விட்டுறக்கூடாது. இப்போவும் அதே வேகத்தில் குப்பை உணவுகளும் வேறு வேறு உணவுகள் வரத்தான் செய்யுது. அப்போ நம்ம தொடர்ச்சியாக பேசி பேசி அறிவார்ந்த சமூகம், மருத்துவ சமூகம், முன்னிலையில் இருக்க சமூகம் இதை நோக்கி பேச பேச வெகுஜனங்களும் நோக்கி மாறுவாங்கங்கிறது நம்பிக்கை.
சார். அதே மாதிரி அவ்வளோ பெரிய கொரோனா காலத்துலேயுமே எவ்வளோ மெடிசின்ஸ் இருந்தாலும் அந்த கபசுர குடிநீர் அந்த மூலிகை அதுதான் வந்து மக்களை குணப்படுத்துச்சுன்னுவாங்க. ஸோ இப்போ இன்னும் எந்த அளவுக்கு புரிதல் மக்களுக்கு வரணும் இல்லை வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க சித்த மருத்துவம் இந்த இதை பற்றி, மூலிகைகளை பற்றி?
சித்த மருத்துவம் மீதான நம்பிக்கை பெரிய அளவில் கூடிக்கொண்டிருக்கிறது. நான் அடிக்கடி சொல்கிறது அதுதான். அந்த காலத்தில் சித்த மருத்துவம் கடைசி தேடலாக இருந்துச்சு. எல்லாம் கேட்கல, அதுக்கப்புறம் ஆனால் சித்தாவில் போய் பார்ப்போங்கிற ஒரு சூழல் இருந்துச்சு. இன்றைக்கு முதல் தேடலாக மாறி இருக்கு. சார், எனக்கு லேசாக வயிற்று வலிக்கு காய்ச்சல் இருக்குது, முதல்ல சித்தாவில் பார்க்குறேன், நீங்கள் சொன்னால் நான் அலோபதிக்கு வேறு எதுக்காக போய்க்கிறேன், கண்டிப்பாக நவீன மருத்துவம் போனால் நாங்கள் போய்க்கிறோன்னு சொல்லி எங்களை போன்ற சித்த மருத்துவர்களிடம் முதல் தேடலாக வராங்க. கடைசி தேர்விலிருந்து முதல் தேர்வாக மாறி இருப்பது எங்களுடைய வெற்றியாகத்தான் நான் பார்க்குறோம். ஆனால் அது போதாது. இன்னும் பெருவாரியான ஒரு அன்எக்ஸ்ப்ளோர்டு ட்ரைட், அன்வில்டு ட்ரைட், அதாவது அவிழ்க்கப்படாத பல ரகசியங்களும் அவிழ்க்கப்படாத பல முக்கிய மருந்துகள் இன்றைக்கும் சித்தால தேங்கி இருக்குது. அது அறிவியல் ஆய்வுகளோடு அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் வெளிக்குலகத்துக்கு கொண்டு வரணும்னு நாங்கள் ரொம்ப ஆர்வமாக பார்த்துருக்கோம்.